வணக்கம்.
சத்தமாக பேசுங்க.
நாடார் குடும்பத்தை சேர்ந்த நான் ஒரு குடும்பத்து பெண் பேசுகிறேன். அதை சார்ந்த தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை அந்த ஊரை சேர்ந்த நான் வசித்து வருகிறேன். என் பெண்ணை வலுக்கட்டாயமாக, அதாவது மகளிருக்கு நாங்கள் 7 நாளாக அலைந்து திரிந்து எங்களுடைய குறைகளை நாங்கள் சொன்னதுக்கு அவங்க என்ன முடிவுமே அவங்க எடுக்கவே இல்லை. என் மகளிடம் நீ அது மாதிரி எஃப்ஐஆர் போட்டு அவனை கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தள்ளினேனாக்கா, வயசு 16.
பொண்ணுக்கு வயசு எத்தனை?
என்னுடைய மகளுக்கு வந்து வயசு 16, 11வது படிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க எந்த விதமான முடிவும் அவங்க 7 நாளும் எங்களுக்கு பதில் சொல்லவே இல்லை. எதை பார்த்தாலும் ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய பொண்ணை விசாரிச்சுக்கிட்டு இருக்கையில் அவனை பிடிச்சி கொண்டாந்து எதரக்க நிப்பாட்டிக்கிட்டு அவன் இப்படி டான்ஸ் ஆடுறான், இப்படி டான்ஸ் ஆடுறான், எங்களை முறைச்சி பார்க்குறான். அப்போ நான் கேட்டேன், ஏன் மேடம் எங்களை நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அவன் வந்து எங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கானே, நீங்கள் அவனை பிடிச்சி கொண்டாந்து எதற்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்களா அப்படின்னு. அந்த மேடம் என்னை கேட்குறாங்க, நீ ஏம்மா அங்கே பார்க்குற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்போ நான் அங்கே பார்க்காம எங்கே மேடம் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு என்னை பார்த்துட்டு அதுக்குள்ளே இன்னொரு மேடம் அவனை போய் ஒரு கம்பு எடுத்து உன்னை உட்கார்றான்னு சொல்கிறான், ஏன்டா எதற்க வந்து நிற்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லியுமே அவன் மீறி எங்களையே பார்த்து கொண்டே அவன் நிற்கிறான். ஆனால் இவங்க அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. எங்களை வந்து ஒரு இதுலேயே பேசி என் பொண்ணை உள்ளே கொண்டு போய் அவங்க டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணியே பேசி சான்பாண்டியன் குரூப்பு இவங்க வந்து நாங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நாங்கள் ஒரு 4 குடும்பம் தான் அங்கே இருக்கோம் அந்த ஊரில்.
ஜான் பாண்டியன்.
இவன் சான்பாண்டியன் குரூப்பை சேர்ந்த இந்த குரூப்ஸ் எல்லாம் எங்களை வப்பானா எடுப்பானாங்கிற ஒரு முடிவில் ரொம்ப டார்ச்சர் கொடுத்து எங்களை அந்த ஊரில் வைக்கவே முடியல. சாப்பிடக்கூட முடியாமல் நாங்கள் கிடந்த அல்லாடி இவ்வளோ ஒரு இதாக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க ரொம்ப உயர ரோட்டில் போகையில் வரையில் ரொம்ப டார்ச்சர் கொடுத்து இந்த மகளிருக்கு வந்து எங்களுக்கு ஒரு சரியான பதிலும் கிடைக்கவில்லை.
இருக்கும்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிள்ளைய
விடிஞ்சா நாங்கள் வெள்ளிக்கிழமை நாங்கள் தஞ்சாவூர் போக வேண்டியதாக இருந்துச்சு. அன்ன நைட்டு 7 நாளாக எங்கள் வீட்டில் உலையும் வைக்காமல் குழம்பும் வைக்காமல் எதுவுமே பண்ணாமல் நாங்கள் கிடந்து ரொம்ப அவஸ்தையில் கிடந்து அன்னைக்கு தான் மணி 10:30 ஆயிடுச்சு. நான் சமைச்சு முடிக்க இந்த சாப்பாடை என் மகளுக்கு போட்டு கொடுத்து தூங்கி இருந்த பிள்ளைய நான் கிளப்பி சாப்பாடு கொடுத்து அது சாப்பிட்டுட்டு கை கழுவ போன பிள்ளை. நான் என்னுடைய தவறான ஒரு இது என்னன்னா, நானும் 2 நிமிஷத்துல சோத்தை போட்டு ஒரு வாய் சாப்பிட்டு மறுவாய் சாப்பிட்றதுக்குள்ள அந்த 2 நிமிஷத்துல என் புள்ள வெளியில போன புள்ள வரவே இல்லை. நானும் அலறி அடிச்சு பிள்ளைய தேடையில் அந்த செருப்பு இங்கே ஒரு செருப்பு அங்கே ஒரு செருப்பு, அவங்க தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் பூரா அந்த காம்பவுண்ட்ல இருந்து இந்த பக்கம் வீசி எல்லாம் போட்டிருக்காங்க.
செருப்பு செருப்பு.
என் பொண்ணு அந்த கை கழுவ போன பொண்ணு ஒரு மேலே ஒரு சாலு கூட கிடையாது, ஒரு பேண்டு இதுவும் டாப்போடையும் தான் அந்த பொண்ணு கை கழுவ போனது. அவங்க காம்பவுண்டு செவத்துக்கு இங்கிட்டு வந்து என் பிள்ளைய துணியை வச்சு அமைக்கி அவங்க கொஞ்சம் தூக்கிட்டு போயிட்டாங்க. 16 வயசு என் பொண்ணுக்கு. அதுக்கும் நாங்கள் இப்போ வந்து ஸ்டேஷனுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்னையோட 9 நாளாக ஆகுது என் பொண்ணை காணவில்லை. இருக்கா இல்லையா, என் மகள் வந்து உயிரோட இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு இதே இல்லை. நானும் எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம்னு அவங்க கண்டுபிடிச்சி கொடுப்பாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் கிடந்து போராடி தவிச்சு நான் இருக்கிறேன். எனக்கு இன்னமும் இது வரைக்கும் பதிலே கிடைக்கவே இல்லை. அதுக்கான முடிவு நம்ம நாடார் சங்கம்லாம் சேர்ந்து எனக்கு என்ன முடிவு தேடி தர்றீங்களோ அதை நீங்கள் தேடித்தாங்க ஐயா, தேடித்தாங்க, தேடித்தாங்க.
மெர்லின் பாக்கியராஜ் வந்து
அம்மா மேடம் மெர்லின் பாக்கியராசா அவங்க வந்ததுலேருந்து இப்போ இந்த தீவிரமாக இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான தீவிரமும் இன்னும் ஒன்றும் பதில் கிடைக்காம நாங்கள் உட்காந்துருக்கோம். இங்கேயே டிஎஸ் ஆஃபீஸ்லேயே உட்காந்துருக்கோம் சார்.
பிஎஸ்எல்
7 பேரை பிடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. என்ன விவரம் அதுக்கான முடிவும் எங்களுக்கு தெரியவே இல்லை. தாலுக்காவில் இருக்கோம்.
வந்தோடனே பிடிச்சிட்டாங்க.
மேடம் எங்களோடையே இருக்கிறாங்க.